ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சனிதான்.
பத்து கூடியவரும் சனி.
ஏழு எட்டு ஒன்பது பத்து. இப்ப ரெண்டு பேருமே ஒருத்தரா இருக்கிறதுனால சேர்க்கை இருக்க முடியாது, சேர்க்கை சொல்ல முடியாது. அதனால பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அமைய வாய்ப்பில்லை, அமைய முடியாது. சரி, இப்படியே விட்டுற முடியுமா சார்? நான் ஒரு இது சொன்னேன், பின்னாடி ஞாபகப்படுத்துங்க. இந்த வட்டம் சதுரம் முக்கோணம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது என்னன்னா, ராசி என்ற வட்டத்தில் ராசி என்ற வட்டத்தில் லக்னம் மேசம் வச்சுக்குவோம். நமக்கு இந்த இது ஜென்ரல் கான்செப்ட்னால நமக்கு ஈஸியா இருக்குன்றதுனால லக்னத்தை வச்சுக்கலாம். ஏன்னா ரிஷபம் வந்ததுனால நம்ம இந்த கான்செப்ட் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். சொல்றேன், தனியா நடத்தலாம்னு பார்த்தேன், இங்கேயே தேவை வந்துருச்சு அதுக்கு. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் இவங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னா அதற்கு சமமான ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, நான் சொன்னது என்ன சொல்லியிருந்தேன், வட்டம் ராசி, இதுல ஒண்ணு நாலு ஏழு பத்து ஒண்ணு. இது என்னது? சதுரமா முக்கோணமா?
சதுரம் சார்.
சதுரம். இப்படி இருந்தாதான் சதுரம்னு இல்லை, அந்த சதுரத்தை அப்படி போட்டு சுத்திட்டோம். இது சதுரம். அதாவது கேந்திரத்தை தான் சதுரம்னு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப புரிஞ்சிருக்கும் முக்கோணம்னா எதுன்னு. ஒண்ணு
திரிகோணம்.
திரிகோணம் அஞ்சு ஒன்பது திரிகோணம்.
அஞ்சு ஒன்பது.
திரிகோணம்.
இப்ப இது சந்திச்சு சந்திக்கிறதுனா திரிகோணமும் கேந்திரமும் சந்திக்கிறதா இந்த யோகம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒன்பதுங்கிறது என்ன? ஒன்பது என்பது நம்ம ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு இருந்தால் அதை என்ன சொல்றோம்? தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும். ஒன்பது பத்து பாத்தீங்கன்னா சதுரம் வட்டம் எல்லாம் வந்துரும் தானா. படம் போட்டு காட்டலாமா? இதுல இப்ப பாருங்க, ஒண்ணு நாலு ஏழு பத்து, ஒண்ணு நாலு ஏழு பத்து, இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், கேந்திரம்னு சொல்றோம்.
கேந்திரம்.
இதுல ஒரு முக்கோணம் போட்டோம்னு வச்சுக்கோங்க.
ஒரு முக்கோணம் போடுவோம். கேந்திரம், கேந்திரம் என்பது சதுரம். டைம் வேஸ்ட் ஆகுதா? முக்கோணம். ஏன்னா இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும், நல்லா பலன் எடுக்கிறதுக்கு கான்செப்ட் வர்றது ஈஸியா வரும். இப்ப பாருங்க, இந்த சதுரமும் முக்கோணமும், அதாவது திரிகோணம் இருக்கு இல்லையா, இந்த திரிகோணமும் எப்படி சந்திக்குதுன்னு பாருங்க. ஒண்ணுல ரெண்டும் சேர்ந்து சந்திக்குது. இப்ப ஒண்ணு என்பது கேந்திரத்துக்கும் வரும், திரிகோணத்துக்கும் வரும். நாலு அஞ்சு, நாலு அஞ்சு பக்கம் பக்கமா வருது. இப்ப கோணத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது, இதுல ஐந்து என்பது சிறு கோணம், இது பெரும் கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதை பெரும் கோணம் அப்படிம்பாங்க. ஒரு கோணமும் கோணத்தின் அதிபதியும் வச்சுக்கோமே. இப்ப இது வந்து ஒன்பதுன்னா பெரும் கோண பெரும் கோணம், ஒன்பது என்பது பெரும் கோணம். பத்து என்பது என்ன பாருங்களேன், பத்து என்பது கேந்திரம், கேந்திரத்திலேயே இது பெரும் கேந்திரம், சரியா? ஏன்னா கேந்திரம் வந்து ஒண்ணு இருக்கு, ஒண்ணு நாலு ஒரு கேந்திரம், ஏழு ஒரு கேந்திரம், பத்து ஒரு கேந்திரம். அப்ப பாருங்க, கேந்திரம் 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 கேந்திரம்னு வருது. திரிகோணம் எடுத்துக்கிட்டோம்னா ஒண்ணு ஐந்து ஒன்பது வந்திருக்கு. இது வந்து சிறிய கேந்திரம், ஏழு மத்தியம கேந்திரம், பத்து பெரும் கேந்திரம். அதே மாதிரி ஐந்து ஐந்து சிறிய கோணம், ஒன்பது பெரிய கோணம்.
கோணம் கோணம்.
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? பெரிய கோணமும் பெரிய கேந்திரமும் சேர்வது ஒரு யோகம்னு சொல்றாங்க. அப்போ நம்ம இதை கொஞ்சம் ஜெனரலைஸ் பண்ணோம்னா, இப்ப கோணமும் கேந்திரமும் சேர்வது யோகம், புரிஞ்சுக்கலாமா? கோணமும் கேந்திரமும் சேர்வது ஒரு யோகம். அதாவது கோண அதிபதியும் கேந்திர அதிபதியும் சேர்வதாக இருக்கலாம். கோண அதிபதி கேந்திரத்தில் இருப்பது, கேந்திர அதிபதி கோணத்தில் இருப்பது. அடுத்த லெவல்ல கொஞ்சம் குறைவாக, ஏன்னா பெரும் கோணம் பெரும் கேந்திரம் இது ரெண்டை தான் யோகம்னு சொல்றாங்க. அப்போ ரிஷபத்துக்கு அப்படி ஒரு அமைப்பு இல்லைங்கிறப்ப நம்ம எப்படி எடுக்கலாம்? அடுத்த கோணம் அடுத்த கேந்திரம் சேர்ந்தாலும் அப்படின்னு எடுக்கலாம் இல்லையா? இப்ப ஐந்து இருக்கு, ஐந்து நாலு. அப்ப சூரியன் சந்திரன் சேர்க்கை கூட சொல்லலாம் இல்லையா? இந்த இந்த அது மேஷத்துக்கு தான் சூரியன் சந்திரன் வரும். இதே ரிஷபத்துக்கு வரும்போது மாறும். ரிஷபத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே சுத்தணும். அதுக்கு நாலு இது வரும், அதுக்கு நாலு வேற வரும், அஞ்சு வேற வரும். ரிஷபத்துக்கு சிம்
ரெண்டு ஆறு பத்து கேந்திரங்க ஐயா.
உம் சிம்மமும் இது வந்துடும். அப்ப ரிஷபத்துக்கு பார்த்தோம்னா, ரிஷபத்துக்கு மாத்தியே பார்த்துருவோமா? ரிஷபத்துக்கு லக்னமாக ரிஷபத்தை வச்சோம்னா இப்படி கொண்டு வரணும். இப்ப பாருங்க, கேந்திரம் கோணம், இது வந்து கேந்திரம் இல்ல, இது கேந்திரம் ஆயிடும், இது கோணம் ஆயிடும். அப்ப யார் யார் சேரலாம்? சூரியன் புதன் சேர்க்கையை கூட நம்ம என்னன்னு எடுக்கலாம். இவங்களுக்கு வந்து என்ன ஒன்பது பத்து சேர முடியாது அப்படின்னு எடுத்தோம்னா, அப்ப நான்கு ஐந்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கலாம்னு எடுக்கலாம் இல்லையா? இப்ப ரிஷபத்துக்கு நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து இருந்தாலே கூட நம்ம என்னன்னு எடுக்கலாம், தர்ம கர்மாதிபதி யோகம்னு எடுக்கலாம். அது எப்படி சார் ஒன்பது தான் சார் தர்மம் அப்படின்னு தோணும். இருந்தாலும் இந்த தத்துவம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, மனசு ஏத்துக்குச்சுன்னா இப்படியும் எடுக்கலாம். அதுதான் முக்கோணம் சதுரம் வட்டம்னு சொன்னது. முக்கோணம் சிறும் கோணம் பெரும் கோணம். பெரும் கோண அதிபதியே எடுக்க முடியலைன்னா சிறிய கோண அதிபதியை எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன்.
ஐயா இது இப்படி எடுக்கலாங்களா?
சொல்லுங்க.
கே கேந்திராதிபதி கோணத்திலையும் கோந்திர கோணாதிபதி கேந்திரத்திலையும்
ஆமா, அப்படியும் எடுக்கலாம், அதுவும் யோகம்னு எடுக்கலாம்.
வந்துட்டாங்கன்னா?
இப்படிதான் எடுக்கிறாங்கிறது தான் சரி. கே கேந்திரம் கோணம் தொடர்பு தான் யோகம் ஆகிறது அப்படின்னு கொண்டு வந்துடலாம். எதனால இங்க இதை கொண்டு வந்தோம் அப்படின்னா, ரிஷப லக்னத்திற்கு ஒன்பது பத்தாம் அதிபதி ஒருத்தரை, அதாவது சனி பகவானாகவே இருக்கிறதுனால அவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்காதுன்னு சொல்லிட்டு, அப்ப என்ன மாற்று ஏற்பாடு, அவங்கள மட்டும் கைவிட முடியுமா அப்படின்னா நான்காம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்புபடுத்தலாம். ரிஷபத்துக்கு நான்காம் அதிபதி சூரியன், ஐந்தாம் அதிபதி புதன் என்பதால அவங்க ரெண்டு பேரையும் தொடர்புபடுத்தி கொண்டு வரலாம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது, அஸ்தங்கம் அடையாமல் சேர்ந்து இருந்தால் நல்லது, அப்படி எடுத்துக்கணும். ஏன்னா அஸ்தங்கம்னு வர்றதுனால அஸ்தங்கம் அடையாம இருந்தால் நல்லது அப்படின்னு எடுத்துட்டு கொண்டு வரணும். அல்லது ஐந்து பத்து கூட எடுக்கலாம். ஐந்து பத்து சனியும் புதனும் எடுக்கலாம். அதுவும் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். அதாவது பெரும் கேந்திரமும் சிறு கோணமும் எடுத்துக்கிறோம். அதுக்கு சமானம், அதாவது ஈக்குவலண்ட் அப்படின்னு எடுக்கலாம். அதுக்கு நமக்கு இந்த முக்கோணம் சதுரம் கான்செப்ட் புரியும் போது அது சரின்னு மனசு ஏத்துக்கும்.